Peroli பார்வையாளர்களுக்கு வணக்கம்.
வணக்கம்.
தவெக கட்சி முக்கியமான ஒரு பொலிட்டிக்கல் மூவ் பண்ணியிருக்கு. அது என்ன அப்படிங்கறத பத்தி தான் இன்னைக்கு நம்ம வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தவெக கட்சி 28 அணிகளை அதனோட தலைவர் விஜய் உருவாக்கி என்னென்ன அணிகள் அப்படிங்கிறத பட்டியெல்லாம் போட்டு பெரிய அறிக்கையா விட்டுருக்காங்க. இது எந்த அளவுக்கு அவங்களுக்கு வந்து இம்பாக்ட் ஆகி மக்கள் மத்தியில எப்படி செல்வாக்கு பெறும், இந்த அணிகள்லாம் எந்த அளவுக்கு உழைக்க போறாங்க, என்னென்ன அணிகள் இருக்கு, என்ன வித்தியாசமான அணிகளை உருவாக்கியிருக்காரு மற்ற கட்சிகள்ல இருந்து.
இப்போ இதுல முதல் விங்கே வந்து அவங்களுக்கு வந்து ஐடி விங்கு தான்.
சரிதான். ஓ, அவர் ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படிங்கிறதுனால ஐடி பேஸ்லயே வராரு போல இருக்கு.
ஆமா ஆமா, பல கட்சிகள் வந்து ஐடி விங்கு லேட்டா தான் ஆரம்பிச்சாங்க. இவர் ஆரம்பிக்கும் போது ஐடி விங்கு தான். ஆனா இதுக்கு முன்னாடி எல்லாம் சொல்ல வேண்டிய ஒண்ணு இருக்கு. தமிழக வெற்றி கழகம்னு பேர் வச்சிருக்கிறாரு, தமிழ்ல பேர் வச்சிருக்காரு. மொழிப்போர் தியாகிகளுக்கு மரியாதை கொடுக்கறது, தமிழ் தேசியமும் திராவிடமும் எங்கள் இரு கண்கள், தமிழ் மொழி உரிமை, இதெல்லாம் மையப்படுத்தி தான் அவர் பேசுறாரு.
கூப்பிடுறதே தோழர்களே அப்படின்னு தானே கூப்பிடுறாரு.
தோழர் ஆமா கூப்பிடுறாரு. தமிழ்நாட்டு கட்சியாகவும் இருக்குது, தமிழ்நாட்டு உரிமைகளை காக்கிறதும் இருக்குது. ஆனா அவர் இந்த அணிகள் பேர் வச்சிருக்கிறாருல, ஒரு பேர் கூட தமிழ்ல இல்லை. இது ஒண்ணு.
சரிதான்.
ரெண்டாவது, அந்த அறிக்கையும் தமிழ்ல இல்லை. அந்த அணிக்கு பேர் வைக்கிறீங்கல்ல, பேர் வைக்கும்போது இங்கிலீஷ்ல இருக்கலாம். இப்போ வந்து திமுக இருக்குது, ஐடி விங் தான், ஐடி விங்குன்னு தான் அவங்க சொல்றாங்க. ஏன்னா அந்த அதுக்கு வந்து குற்றம் இல்லை. அது வந்து இப்போ தகவல் தொழில்நுட்ப அணின்னு நம்ம யாருமே சொல்றதில்லை, பொதுமக்களே சொல்றதில்லை. ஐடிங்கிறது புது சொல்லு, இங்கிலீஷ்ல இருந்து வந்த சொல்லு, எல்லாருமே ஐடின்னு தான் சொல்றாங்க, ஐடி விங்கு. அதனால வந்து அதுவுமே IT wing இருக்கு. பட் அவங்க என்ன பேர் வச்சிருக்காங்கன்னா தகவல் தொழில்நுட்ப அணி தான் பேர் வச்சிருக்காங்க. பட் அது பொதுமக்கள்கிட்ட வந்து ஐடி விங்குன்னு தான் அறியப்படுது.
ஐடி வெங்கன்னு இருக்கேன்.
அப்படி பொதுமக்கள்கிட்ட அறியப்படுற பேர் தான் சொல்லிட்டா கூட பரவாயில்ல. இவர் குறிப்பா வந்து இன்னொரு சிலது சொல்றேன், இளைஞர் அணின்னு இருக்குது, எல்லாருக்கும் தெரியும், எல்லா கட்சியிலும் இருக்குது, திமுக இருக்குது தான் சொல்றாங்க இல்லையா?
மக்களே இளைஞர் அணின்னு தான் கேட்பாங்க.
ஆனா அந்த இதுக்கு கூட வந்து இளைஞர் அணின்னு ஒரு பேர் வைக்காம யூத் விங்குன்னு பேர் வச்சிருக்கிறாரு. அதுக்கப்புறம் மகளிர் அணி, இளம்பெண்கள் பாசறை அதிமுக இருக்கு. இவர் வந்து என்ன பேர் வச்சிருக்கிறாரு அதுக்கு?
யங் உமன் விங் அப்படிங்கிற பேர் வச்சிருக்காரு.
எங்கும் ஆமா அப்படி வச்சிருக்காரு. அந்த மாதிரி வந்து எளிதில் கிடைக்கக்கூடிய தமிழ் பெயரை கூட விட்டுட்டு வச்சிருக்கிறாரு.
இங்கிலீஷ்ல தான் வச்சிருக்காரு.
முதல்ல வந்து பேரை வந்து அவர் தமிழ்ல வைக்கணும்னு நினைக்கிறேன்.
ஒருவேளை அவருக்கு இந்த அறிக்கை எழுதி கொடுக்குறவரே கொஞ்சம் வித்தியாசமா இருக்கட்டும், எப்பதான் நம்ம தமிழ்லயே எழுதி கொடுக்குறோமே, அதனால இந்த வாட்டி இங்கிலீஷ்ல எழுதி கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டாரோ என்னமோ.
அதுல இன்னும் கூட இருக்குது, தமிழ்ல எழுதி கொடுத்தா இந்த இங்க இக்கு போடல, இங்க இச்சு போடல, இங்க இப்பு போடல, இங்க ஸ்பெல்லிங் மிஸ்டேக் விட்டுருக்க, அதனால வந்து இப்ப இங்கிலீஷ்லன்னா அது கேட்க மாட்டாங்கல்ல
ஆமா ஆமா. இந்த யூடியூப் காரங்க வேற நோட்டம் போட்டு கரெக்டா இங்கேயா இக்கு வைக்கல, இங்கேயா காணா போடலன்றாங்கப்பா, அதனால நம்ம இங்கிலீஷ்ல எழுதிடுவோம், எவனுக்கும் தெரியாதுங்கிற மாதிரி எழுதிட்டாங்களோ என்னமோ.
அப்படின்னு எழுதியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி வந்து அதுல ஃபர்ஸ்ட் அணியே வந்து தகவல் தொழில்நுட்ப பிரிவு தான். அப்ப அப்படிதான் கட்சி இயங்க போகுதுங்கிறது தான் இது சொல்லுது. எங்க கட்சி.
மொத்தமா தகவல் தொழில்நுட்பம் அணினா ஃபேஸ்புக்லயும் ட்விட்டர்லயும் அப்படியே பயங்கரமா களமாடுவாங்க போல இருக்கு.
ஆமா, ஃபேஸ்புக்
பொதுமக்கள் கிட்ட களமாடுவாங்களான்னா தெரியாது.
அது ரெண்டாவது தான்.
ஆமா, இன்னொரு ஒரு கேள்வி இருக்குங்க. 28 அணி உருவாக்கியிருக்காங்கல்ல, இந்த 28 அணிகளுக்கும் அவங்க ஆள் புடிச்சிட்டாங்களா?
தேடிக்கிட்டு இருப்பாங்க.
சரிதான், ஆள் இல்லாம போட்டிருப்பாங்க 28 அணி.
ஆமா.
எனக்கு அதுல ஒன்னே ஒண்ணுங்க, இந்த 15வதா ஒரு அணி இருக்குங்க, சில்ட்ரன்ஸ் விங்குன்னு சொல்லிட்டு. அதுக்கு தலைவரா யார போடுவாங்க? ஒரு குழந்தைய போடுவாங்களா?
விஜய் தான் போடணும். விஜயே ஒரு குழந்தை தானே, அவரே குழந்தை தான்.
அது சரி. ஆனா உலகத்திலயுமே யாருமே எந்த ஒரு கட்சியுமே உருவாக்காத ஒரு ஸ்பெஷல் அணிங்க சில்ட்ரன்ஸ் விங்கு. இது என்ன பேஸ்ல ஒரு உருவாக்கி இருக்காருன்னே ஐடியாவே நம்மளுக்கு புரியலங்க.
எந்த பேஸ்ல வந்து 10வது படிக்கிறவங்க 12வது படிக்கிறவங்களுக்கு பரிசு கொடுத்தாரு 2 வருஷத்துக்கு முன்னாடி.
ஓ, அப்படி ஒரு 3 வருஷம் கழிச்சுட்டு அவங்களுக்கு 18 வயசு ஆயிடும், நம்மளுக்கு ஓட்டை வந்து குத்திடுவாங்கன்னு நினைச்சிருப்பாரோ?
ஆமா. இப்போ இது வந்து ஆமா, அதாவது 15 வயசு. இப்போ சில்ட்ரன்னா 5 வயசும் சில்ட்ரன் தான். இனிமே வந்து இந்த 5 வயசு சில்ட்ரனுக்கு விளையாட்டு போட்டிலாம் வைப்பாரு கட்சியில.
அது ஃபியூச்சர் பிளானுங்க. அந்த 5 வயசு குழந்தை வந்து ஒரு 15 வருஷம் கழிச்சு ஓட்டு போடும்ல.
அதான் அவங்க தான். ஆமா, அதெல்லாம் வந்து இனிமே வரும்.
ஓகே, அதாவது இந்த 15 வயசு பசங்களுக்கு 10வது 12வதுக்கு பரிசு கொடுத்தது வந்து டெம்பரரி பிளான். 5 வயசு இந்த சில்ட்ரன்ஸ் விங் இப்ப புரிஞ்சிருச்சுங்க என்ன பிளான்ட்டு, அது ஃபியூச்சர் பிளான்.
இன்னும் இவருக்கு கட்சியே தெரியல அல்லது அரசியலே தெரியலங்கிறதுக்கு இன்னொரு விங் இருக்குது. 16வது விங்கு கேடர் விங்கா, தொண்டர் அணியா.
என்ன விங்கு? ஓ,
டேய், தொண்டர் தொண்டர் தானே, அது என்ன தொண்டர் அணி, என்ன இது?
கட்சியில இருக்கவங்க எல்லாருமே தொண்டர் தான்.
அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி, அதுக்கப்புறம் இதுல ரொம்ப மோசமான திங்கிங் ஒன்று இருக்கு. அது வந்து 9 9.
டிரான்ஸ்ஜெண்டர் அணி.
ஆமா,
இந்த மாதிரி ஒரு பிற்போக்கான ஒரு விஷயம் வந்து எந்த கட்சியிலுமே நடக்காது. அதாவது அந்த கட்சியோட தலைவரோ இல்ல அதுல இருக்கக்கூடிய ஆட்கள் கூட பிற்போக்கா இருப்பாங்க. ஆனா கொள்கை பிற்போக்கா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எந்த கட்சிக்குமே இருக்காது, ஜாதிய கட்சிகள் கூட இருக்காது. அவ்வளோ ஒரு மோசமான பிற்போக்கான ஒரு எண்ணம் வந்து 9வது அணியில டிரான்ஸ்ஜெண்டர் அணி வச்சது. நம்ம ஏற்கனவே அவங்க வந்து முன்னுக்கு வரணும், நம்மள மாதிரி ஆண் பெண் மாதிரி அவங்களும் வந்து சமமா நடத்தப்படணும் அப்படிங்கிறது தான் தமிழ்நாட்டோடைய இதுக்கு முன்னாடி ஆட்சி செஞ்ச ஆட்சியாளர்கள் யாரா இருந்தாலுமே அவங்க அவங்களை கருத்தில் கொண்டுதான் திருநங்கை அவங்களுக்காண்டி நிறைய இடஒதுக்கீடுகள்லாம் உருவாக்கி, அவங்களுக்காக தனியா டாய்லெட்ல இருந்து அவங்களுக்காக கல்வியில கூட இடஒதுக்கீடு உருவாக்கி, அவங்களுக்கு ஸ்போர்ட்ஸ்ல இடஒதுக்கீடு உருவாக்கி, வேலை வாய்ப்புகளை இடஒதுக்கீடு உருவாக்கி, அதுக்காக பல கட்ட போராட்டங்களை நடத்தி நீதிமன்றங்கள்லாம் நாடி அவங்க கிட்ட இருந்தெல்லாம் வந்து தீர்ப்புகளை வாங்கி அப்படி தமிழ்நாடு வந்து பல சாதனைகளை வந்து பண்ணியிருக்கு திருநங்கைகளுக்காக, குறிப்பா திருநங்கைகளுக்காக. இன்னைக்கு திருநங்கை தான் நம்மளே மறந்துட்டோம்.
வேறே திருநங்கைன்னு தானே கூப்பிடணும்.
அப்படி இருக்கும்போது கரெக்டா 9வது இடத்தையும் 10வது இடத்துல வச்சா வேண்டாங்குதான் அந்த அணிய, இல்ல 8வது இடத்துல வைக்க வேண்டியது தானே, ஃபர்ஸ்ட் இடத்துலயும் வைக்க வேண்டியது தானே.
8வது இடத்துல வைக்கலாமா? ஏன் ஃபர்ஸ்ட் இடத்துல வைக்க வேண்டியானே?
இவ்வளோ ஒரு மோசமான ஒரு பிற்போக்கான ஒரு சிந்தனை வந்து தவெக கட்சிக்கு மட்டும்தான் இருக்கும் போல இருக்கு.
வேற அதுக்கப்புறம் வந்து இதுல இன்னொரு அணி பார்த்தேன், 6வது அணி. 6வது அணி வந்து மெம்பர்ஷிப் என்ரோல்மெண்ட் விங்கா,
சரிதான். எப்படி போய் நம்ம என்ரோல்மெண்ட் பண்ணிக்கணுமா?
அதுக்குன்னு ஒரு தனி விங்கு போல.
ஏங்க அது கலெக்டர் ஆபீஸ்ல போனா படிச்சு முடிச்சுட்டா என்ரோல்மெண்ட் பண்ணிக்க வேண்டியது தானேங்க.
இது மெம்பர்ஷிப் என்ரோல்மெண்ட் அவங்க கட்சிக்கு, அதுக்கு ஒரு தனி விங்கு.
அவங்க அவங்க கட்சிக்கு. அது சரி. அதாவது கவர்மெண்ட்ல என்னென்ன ஸ்கீம்லாம் வச்சிருக்காங்களோ அதெல்லாம் உருவி உருவி அவங்களுக்கு வச்சிருக்காங்களோ. சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும்ங்க. பிரசாந்த் கிஷோர் பயங்கரமா ஹைப்லாம் கொடுத்திருக்காரு. 20% வாக்கு வந்து விஜய்க்கு இருக்கு, இன்னும் நல்லா ஒர்க் பண்ணாங்கன்னா அப்படியே தூக்கின்னு போயிடும், அந்த வாக்கெல்லாம் வந்து அப்படியே இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி பிரசாந்த் கிஷோர் சொல்லியிருக்காரு. இது எப்படி பாக்குறது?
கனவு காங்க வேண்டிதான் எல்லாரும். பிரசாந்த் கிஷோர்
ஏங்க, பிரசாந்த் கிஷோர் தான் வந்து திமுகல இருந்து மற்ற அங்க இருக்கக்கூடிய பிஜேபியில இருந்து இன்னைக்கு ஆட்சியை யாரெல்லாம் பிடிச்சிருக்காங்களோ அவங்களுக்குலாம் வந்து ஒரு கைடன்ஸா இருந்தவருங்க அவரு. அவரு சொல்றதை நம்ம எப்படிங்க நிராகரிக்க முடியும்?
அவர் தோத்ததை நீங்க கணக்குல எடுக்கலையே.
<laughs>
அவர் இப்ப வந்து சுராஜ் கட்சியா, சன் சுவராஜ் கட்சியா, ஏதோ ஒரு கட்சி, அவரே சொந்த கட்சி வச்சிருக்காருங்க.
அது கரெக்ட் தாங்க. ஏங்க, மந்திரி என்னைக்குமே மந்திரியா தாங்க இருக்க முடியும், ராஜாவாக முடியாதுல்ல.
மண்ணை கவி இருக்காருங்க.
அந்த மாதிரி அவருக்கு அடிசறுக்கி இருக்கும்.
இல்ல அவரு இங்க
ஆனா அவர் பிளான் எல்லாம் மத்த கட்சிகளுக்கு எல்லாம் ஒர்க் அவுட் ஆயிருக்குல்ல.
மத்த கட்சிக்கு தோத்துக்கும் செஞ்சிருக்கு, எல்லாம் கலந்துதான் இருக்கு.
சரிதான்.
அந்த தோக்கவும் இருக்குது, ஜெயிச்சும் இருக்குது. அதனால வந்து அவர் சொன்னதெல்லாம் ஜெயிச்சிருக்கு அப்படின்லாம் சொல்ல முடியாது. சொன்னதெல்லாம் ஜெயிச்சிருக்கும் அப்படின்னா இப்ப அவரு வந்து ஹையல்ல இருந்திருப்பாரு. ஏன் வந்து தனி கட்சி ஆரம்பிக்கணும், மற்றவங்க ஏன் அவரை இப்ப கூப்பிடாம இருக்கணும்? ஒரு ப்ரெடிக்ஷன் கொடுத்துருக்கிறாரு 15 to 20ன்னு. நான் அப்படி நினைக்கல. நான் அவருக்கு வந்து 6 to 8ன்னு தான் நினைக்கிறேன். விஜயகாந்துக்கு வந்து கிட்டத்தட்ட அவ்வளோதான் கிடைச்சிச்சு. விஜயகாந்தோட இவர் வந்து கொஞ்சம் ஃபேமஸான ஸ்டாரு. கமலுக்கும் 6 தான் கிடைச்சிச்சு. ஆனால் கமல் விஜயகாந்தோட இவர் வந்து ஆமாம், ரசிகர்களை பொறுத்தளவு இவர் ஃபேமஸ்.
ஃபேமஸ்.
கமல் கட்சிக்கெல்லாம் இப்போ விஜய் கட்சி கிடைக்கிற மாதிரியான ஆதரவு, ஊடகத்தில் ஆதரவு வந்து கமல் கட்சிக்கு கிடைக்கல. விஜயகாந்த் கட்சிக்கு அன்னைக்கு கிடைச்சிச்சு. அவர் வந்து கொஞ்சம் ஆட்களும் வந்தாங்க, வெளியாட்கள் வந்தாங்க, செஞ்சாங்க. முதல் தேர்தலே 8% வாங்கினாரு. அந்த வகையில இவரும் வந்து 6ல இருந்து 8% தான் வாங்குவாருன்னு நான் நினைக்கிறேன். இப்போ 15 to 20 அதெல்லாம் ரொம்ப அதிகபட்ச பெர்சன்டேஜ் மாதிரி தெரியுது. பிரசாந்த் கிஷோர் சும்மா கணக்கு போட்டு சொல்றது தானே, ஒரு பிபிடி தானே. ஒரு பிபிடியில போட்டு ஒரு பவர் பாயிண்ட்ல போட்டு நீ இதை எதை பண்ணா எத்தனை வாங்குவ அப்படின்னு சொல்லிடலாம். பட்
சப்போஸ் அது வாங்காம போயிட்டா நீ வந்து சரியா ஒர்க் பண்ணல, நீ வந்து களத்துல நீ வந்து உனக்கு இருந்த வந்து பிளஸ் பாயிண்ட்ஸ் எல்லாம் நீ வந்து புடிச்சுக்கல அப்படின்னு நம்ம அப்படியே சொல்லிட்டு போற போக்குல அழிச்சு விட்டு போய்கிட்டே இருக்கலாம்.
சொல்லிடலாம். அண்ணா திமுக ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஒரு 8 மாசத்துல ஒரு 2500 கூட்டம் பேசினாராம். அவ்வளவு ஊர்களுக்கு போயிருக்காராம். ஒரே நாள்ல 26 கூட்டம் 27 கூட்டம்லாம் பேசியிருக்காராம்.
நம்ம அண்ணன் ஒரு வருஷம் ஆகுது எத்தனை கூட்டம் பேசியிருக்காருன்னு யோசிச்சு பார்க்கணுமே.
இன்னும் படம் நடிச்சே முடியல.
முடிக்கல.
ஒரே நாள்ல 26 கூட்டம் பேசியிருக்கிறாரு. 26 கூட்டம்னா 26 ஊருக்கு பூரா வந்து நெட்ல பேசல, அந்தந்த ஊருக்கு வேற போயிருக்காரு.
ஆமா, அண்ணன் நெட்ல கூட பேசலையேங்க.
அப்படிதான் பேசியிருக்காரு.
இதுல வேற அவர் அறிக்கையில வேற விடுறாரு, அன்னைக்கு எப்படி திமுக வந்ததோ அத மாதிரி இன்னைக்கு 2026ல தவெக வரும்னு வேற அறிக்கையெல்லாம் வேற விடுறாரு.
சொல்றாரு.
அண்ணாவை வந்து மேற்கோள்லாம் வேற காமிக்கிறாரு. ஆனா அண்ணா பேசின மாதிரி அண்ணா நடந்த மாதிரி மக்களை சந்திச்சு மக்களோட மக்களா இருந்தாரானா கிடையாது. நீங்க சொல்ற மாதிரி ஐடி விங்கு தான் அது, அவங்களோட இது கட்சி வந்து ஐடி தான் அப்படின்னா கூட வச்சுக்கிட்டா கூட ட்விட்டர்லயாவது வந்து பேசலாம்ல, ஒரு லைவ் வந்து பேசலாம்ல. நிறைய கட்சிகள்ல எல்லா கட்சிகளையும் வந்து மினிஸ்டர்ஸ் எல்லாம் பேசிக்கிட்டு தானே இருக்காங்க. அவங்க அவங்களோட மினிஸ்டர்ஸ் எம்எல்ஏக்கள் அவங்க எல்லாம் பேசிக்கிட்டு தான் இருக்காங்க ட்விட்டர்ல. கரெக்டா அவங்களே வந்து அனௌன்ஸ் பண்ணிடுறாங்க, 7 மணிக்கு வரோம் 8 மணிக்கு வரோம். அந்த மாதிரி கூட அண்ணன் வந்து பேச மாட்டேங்கிறாரு.
ஆமா.
வந்தா நான் ராஜாவா தான் வருவேங்கிற மாதிரி என்னைய வந்து யாராவது வலுக்கட்டாயமா கூட்டின்னு போய் அந்த பரந்தூர் விமான நிலையத்தை நிக்க வச்ச மாதிரி நீங்க தான் வந்து என்ன வலுக்கட்டாயமா கூட்டின்னு போவோம், நான்லாம் வரமாட்டேங்கிற மாதிரி உட்காந்துறாரு வீட்டுல. அவரு எப்பவுமே ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான்.
<laughs>
இப்ப அந்த ஒர்க் ஃப்ரம் ஹோமையும் இப்ப ஸ்டாப் பண்ணி வச்சிருக்கிறாரு. ஷூட்டிங்ல போய் பிஸியா இருக்கிறாரு. இவரு தான் தமிழ்நாட்டோட தலையெழுத்த காப்பாத்த போறாராம். என்னத்த காப்பாத்த போறாரோ
பிரசாந்த் கிஷோர் வந்து அப்படி சொல்லியிருக்கிறாரு. பட் நான் அப்படி பார்க்கல. 6 to 8 தான் பார்க்குறேன். ஆனால் 10%க்கு மேலே வாங்கிட்டாலே விஜய்க்கு பெரிய வெற்றியாக தான் அமையும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா 10% ஓட்டு வந்து சீமான் இப்போ வாங்கியிருக்கிறாப்புல, 8% ஓட்டு வாங்கியிருக்கிறாப்புல. ஆனால் அதுக்கு ஒரு 5-6 தேர்தல் நின்று 5-6 தேர்தலில் உழைச்சி கூட்டணி சேராமல் உழைச்சி உழைச்சி தான் வந்து அவர் எப்படி உழைச்சாரோ.
வாங்கியிருக்காரு.
ஆனால் 5-6
ஆனா இந்த இடைத்தேர்தல்ல கூட ட்ரையல் பார்த்திருக்கலாங்க அண்ணன். ஆனா வந்தா 26ல தான் வருவேன்னுகிட்டு இருக்காரு.
அவருக்கு NT Ramarao மாதிரி எம்ஜிஆர் மாதிரி நேரடியாக முதலமைச்சர் சீட்லேயே உட்காந்துடலாம் அப்படின்னு நினச்சி இருந்திருக்கோம், நினப்பு இருந்திருக்கோம். அதனால வந்து நம்ம நேரடியாக 26ல் வருவோம், முதலமைச்சராக வந்து மாறுவோம் அப்படின்னு. அது எனக்கு ரொம்ப
சரி, இப்ப சப்போஸ் நீங்க சொன்ன மாதிரி ஒரு 8ல இருந்து 10க்குள்ள அல்லது 6ல இருந்து 8க்குள்ள அந்த சதவீதம் ஓட்டுகள் வாங்குறாருன்னு வச்சுப்போமே. வச்சுக்கிட்டா நம்மளுடைய அண்ணன், உண்மையான அண்ணன் சீமான் அண்ணன், தம்பி தம்பின்னு அரவணைச்சுக்கிட்டு இருந்தார்ல, அந்த தம்பினால அண்ணனுக்கு பாதிப்பு ஏற்படுமா?
8 to 10 அல்லது 6 to 8 தான் வாங்குறாருன்னா சீமானுடைய ஓட்டு அப்படியே தான் இருக்குன்னு அர்த்தம்னு நினைக்கிறேன் நான். இப்போ நீங்கள் இவர் வந்து டபுள் டிஜிட்ல வாங்கினா தான், 10க்கு மேலே இவர் வாங்கினா தான் சீமானுடைய பெர்சன்டேஜை வந்து இவர் எடுக்கிறாருன்னு அர்த்தம்.
ஓகே,
சீமானுடைய பெர்சன்டேஜை எடுத்துட்டா தான் சீமானுக்கு குறையும். இவர் டபுள் பெர்சன்டேஜில் எடுத்துட்டாரு, இப்போ அதாவது 10க்கு மேலே எடுத்துட்டாரு அப்படின்னாலே இவர் தேர்தலில் இன்னும் கொஞ்ச நாள் நீடிப்பாருன்னு நான் நினைக்கிறேன். இல்லை 6%, 7%, 8%ன்னு 10க்கு கீழே தான் இருக்கிறாருன்னா திரும்பவும் படம் ஆமாம், அப்படிதான் நான் பார்க்குறேன்.
பேக் பண்ணிட்டு சுவிட்சர்லாண்டுக்கு போயிடுவாரு ஷூட்டிங்க்கு. அவரும் அந்த பிளான்ல தான் வந்திருப்பாரு போல இருக்கு. அதனாலதான் சில்ட்ரன்ஸ் விங் எல்லாம் வச்சிருக்காரு. எப்பா போயிடாதீங்க, அண்ணன் பாத்துக்கிட்டு ஒர்க் அவுட் ஆச்சுன்னா அரசியல், இல்லைன்னா நான் உங்களுக்கு ஏத்த மாதிரி படம் நடிப்பேன்ட்டுருவார் போல இருக்கு.
வச்சிருக்கிறாரு. இவர் வைக்கிற விங்கிலேயே அதிகமாக விங்கு வந்து 28 விங்கில் நிறைய விங்கு வந்து இந்த சில்ட்ரன் சார்ந்து தான் இருக்குது. Youth wing 11, 12 students wing, 13 women's wing, 14 young woman wing, 15 children wing. பாருங்க, 5 விங்கு எல்லாமே வந்து அந்த மாதிரி விங்காக தான், குழந்தைகள் சார்ந்த விங்காக தான் இருக்குது.
அவரோட டார்கெட்டே 10 வயசுல இருந்து 20 வயசு வரைக்கும் தான் போல இருக்கு. அங்கிருந்து அப்படியே அள்ளிக்கணும்னு நினைக்கிறாரு. ஆனா ஓட்டு 18 வயசுல இருந்து ஆரம்பிக்குது விஜய் சார், அதை கருத்தில் கொள்ளுங்கள். எனிவே விஜயோட மூவ் வந்து இன்னைக்கு பெருசா வந்து வந்திருக்கு. 28 அணிகளை உருவாக்கி மக்கள் மத்தியில வந்து களமாட போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எந்த வகையில அவங்க களமாட போறாங்க, மக்களோட மனதை அவங்க எப்படி கவர போறாங்க, ஓட்டுகளை எப்படி வாங்க போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். வேறொரு வீடியோல சந்திக்கலாம். நன்றி.
வணக்கம்.